வணக்கம் நண்பர்களே. சாம் பிட்ரோடாவை பற்றி ஒரு வீடியோவில் முக்கியமாக பார்த்தோம். அப்புறம் ஒன் ஆர் டூ வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கோம் அவரை பற்றிலாம். அவர் வந்து இப்போ கான்ட்ராவர்சியினுடைய மொத்த உருவமாகவே ஆயிட்டாரு அப்படின்னு நமக்கு தோணுது. திருப்பி ஒரு நல்ல முத்து உதுத்திருக்காரு. அவர் மட்டும் இல்லை, இந்த காங்கிரஸ்ல இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எதனால பேசுறாங்க, என்ன ஜெயிச்சிட போறோன்ற சந்தோஷத்துல இந்த மாதிரி பேசுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இப்போ சாம் பிட்ரோடா லேட்டஸ்ட் கான்ட்ராவர்சி என்ன அப்படி முன்னாடி வந்து அவர் என்னென்ன சொன்னாருனாக்கா, இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் இருக்கு, அமெரிக்காவில் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் நாங்க அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவோம், பத்து கோடி உங்ககிட்ட இருந்ததுன்னா அஞ்சரை கோடி ஏழை மக்களுக்கு போயிடும், நாலரை கோடி தான் உங்க சந்ததியினருக்கு போகும், அந்த மாதிரி சொல்லி ஒரு கான்ட்ரவர்சியில மாட்டிக்கிட்டாரு. உடனே ஜெயராம் ரமேஷ் வந்து இது எங்களுடைய ஒப்பீனியன் கிடையாது, காங்கிரஸ் பார்ட்டியோட ஒப்பீனியன் கிடையாதுன்னு சொன்னதை அதை பத்தி பார்த்தோம். இப்ப லேட்டஸ்டா என்ன ஒரு பெரிய கான்ட்ரவர்சியில இருக்காரு அப்படின்னாக்கா, திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணாரு அவர் வந்து, சவுத் இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாம் கருப்பா இருக்காங்க, அதனால அவங்கெல்லாம் ஆப்பிரிக்க இனத்தை சேர்ந்தவங்க. அதே மாதிரி நார்த் ஈஸ்ட் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அஸ்ஸாம், மேகாலயா, அந்த செவன் சிஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க, ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு மாதிரி இதுவாக இருக்காங்க, அவங்களுடைய அப்பியரன்ஸ், பிசிக்கல் அப்பியரன்ஸ் இதெல்லாம் பார்த்தாங்க சைனீஸ் மாதிரி இருக்காங்க, அந்த ரேஸா இருக்கும் அப்படின்னு அவர் ஒரு இது சொல்லினாரு. அண்ணாமலை சார் கூட வந்து ஆமா நான் கருப்பு தான் இப்படிதான் இருப்பேன்னா ஒரு சரியான பதிலடி கொடுத்துருக்காரு. அது அந்த வீடியோ பயங்கர வைரலும் ஆயிடுச்சு, எல்லாருக்கிட்டையுமே மக்கள் மிகுந்த வரவேற்பு. இந்த ஆள் இந்த மாதிரி ஏதாவது உளறிட்டே இருப்பார். இவர் சொல்லி முடிச்ச உடனே என்ன பண்ணிட்டாருன்னா, இதுல வேடிக்கை என்னன்னா, உடனே பழையபடி ஃபயர் ஃபைட்டிங் தான். போன வீடியோல சொன்ன மாதிரி தான் ஜெயராம் ரமேஷ் உடனே என்ன சொல்லிட்டாரு, காங்கிரஸினுடைய ஒப்பீனியன் கிடையாது, அவருடைய தனிப்பட்ட ஒப்பீனியன் சொல்றதோட இல்லாம அவர் பதவியில இருந்து விலகிட்டாரு. இதை பத்தி எல்லாம் நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஒரு சின்ன இதை ஒண்ணு பார்த்தேன், ஜஸ்ட் உங்களோட ஷேர் பண்ண. ராகுல் காந்தி வந்து அவர் காங்கிரஸ் ஆபீஸ்ல இருந்து அவர் வெளியே ஓடுறாரு. அவர் பதவி, அதாவது இன்டர்நேஷனல் காங்கிரஸ் சேர்மனா இருந்தார் இல்லையா, அதுல பிரசிடென்டா இருந்தார், அதுல இருந்து அவர் விலகிட்டாருன்னு காங்கிரஸ் ஆபீஸ்ல இருந்து ஓடுற மாதிரி இவர் ஏய் ஓடாத ஓடாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டு அடிச்சு மிதிக்கிற மாதிரி ஒரு மீம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. நிறைய இது வந்திருக்கு. அப்புறம் கேக்குறாரு, ஏன்னா நான் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு உங்களுக்கு எப்படா இப்படி ஒரு ஆசை இந்த மாதிரி போட்டு தாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தி சொன்னதான் மீம்ஸ், ஜோக்கு, அப்புறம் கார்ட்டூன் எல்லாமே வந்துடுச்சு. சாம் பிட்ரோடா தான் இப்படி சொன்னாரு அப்படின்னு பார்த்தாக்க, காங்கிரசினுடைய போன டேர்ம்ல இருந்த அதிர் ரஞ்சன் சௌத்ரின்னு போன டேர்ம்ல இருந்த லீடர் ஆஃப் அப்போசிஷன் பார்ட்டி இருக்காருங்களா, அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவர் ரெண்டு முத்து உதுத்துருக்காரு. அது ரொம்ப எனக்கே ஆச்சரியமா இருக்கு, எப்படி இவங்க எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு. அவர் சொல்றாரு, இந்தியன்ஸுக்கு வந்து மங்கோலியன் ஜாடை இருக்கு, அவங்களாம் அவங்க மங்கோலியர்கள் அப்படிங்கிறாரு. என்னையா இப்படி சொல்றீங்க அப்படின்னா, அந்த பேட்டி எடுக்கிறவர் சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாரு, ஆமா அந்த மாதிரி தான் இருக்காங்க அப்படிங்கிறாரு. இன்னொரு பேட்டியில வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன எப்ப பார்த்தாலும் அதானி அம்பானி திட்டிட்டீங்க, இப்ப நம்ம டேஸ் வந்து இது ஏன் அந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னா, அவங்க எங்க பார்ட்டிக்கு பணம் கொடுத்தா நாங்க ஏன் அவங்களை திட்ட போறோம்னு பிளண்டா கேட்கிறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இப்படி எல்லாம் ஒருத்தர் அப்ப வந்து பார்ட்டிக்கு பணம் கொடுக்கலன்னா திட்டுவாங்களா? சரி, இப்ப திட்டுறவங்க வந்து நாளைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன செய்வாங்க? இந்த எலக்ட்ரல் பாண்டுல வந்து அதனாலதான் வந்து அவங்களுடைய ஐடென்டிபிகேஷனை கொடுக்க கூடாதுன்னு ஒரு கிளாஸ் இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம், ஒரு வீடியோ போட்டிருக்கோம் எலக்ட்ரல் பாண்ட்ல பத்தி. இப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க காங்கிரஸ் அல்லாத மாற்று கட்சிக்கு பணம் கொடுத்துறாங்க, காங்கிரஸ் கட்சிக்கு பணம் கொடுக்கலன்னா அவங்க மேல வெண்டட்டா பாலிடிக்ஸ் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். அவங்கள வந்து பழி வாங்குவாங்கன்னு தோணுது. ஏன்னா ஓப்பனா சொல்றாரு, அவங்க எங்களுக்கு பணம் கொடுத்தா, எங்க கட்சிக்கு பணம் கொடுத்தா நாங்க ஏன் அவங்கள பத்தி திட்ட போறோம் செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இதை தவிர வந்து நம்ம பல தரம் பார்த்துட்டோம், என்னென்னமோ சொல்றாங்க, இது பண்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல பதினாலுல இருந்து எலெக்ஷன் ஆரம்பிச்சதுல இருந்து சோனியா காந்தி வந்து மோதியை வந்து மவுத்கா சௌதாகர்னாங்க, கூனி ஹாத் அப்படின்னாங்க, அதாவது ரத்த கரை படைந்த கைகள் அப்படின்னாங்க, மரண வியாபாரின்னு பேசுனாங்க. அது ஒரு பக்கம், அதுல அவர் அதை வச்சு ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் சௌக்கிதார் சோர்ன்னு ராகுல் காந்தியே சொன்னாரு. அதை உடனே எல்லாரும் வந்து மேபி சௌக்கிதார் இருக்கும் அப்படின்னு தொப்பி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம் ஆச்சு. இதை எல்லாத்தையும் விட ஹைலைட்டா வந்து இதுல எப்பவுமே வந்து ஸ்டால்வார்ட் இல்ல வந்து லீடிங், அந்த நான் தான் தாதா அப்படிங்கிற மாதிரி சொல்ற ஆள் வந்து மணிசங்கர் ஐயர். இவர் வந்து அந்த காலத்துல இருந்தே கான்ட்ரவர்சிக்கு பெயர் போனவர். நிறைய இவருக்கும் சாம் பிட்ரோடாவுக்கும் போட்டி அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மணிசங்கர் ஐயர் என்ன பண்ணாருன்னா, போன அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்லேயே சொன்னாரு, அவர் வெறும் சாய் விற்கிறவர், அவருக்கு பிரதம மந்திரி ஆகிறதுக்கு தகுதி எல்லாம் கிடையாது, வேணா அவர் ஒண்ணு பண்ணட்டும், காங்கிரஸ் ஆபீஸ் வாசல்ல ஒரு சின்ன கொட்டை போட்டு தரோம், சின்ன கடை வச்சு தரோம், அவருங்க வேணா சாய் வித்துக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு ஒரு கமெண்ட் அடிச்சாரு. உடனே சாய் பே சர்ச்சா அப்படின்னு ஒரு டாபிக்கை எடுத்து மோடி அமோகமா வெற்றி பெற்றார். அதுவும் நம்ம பார்த்திருக்கோம். இதை தவிர வந்து அடுத்த எலெக்ஷன்ல டூ தௌசண்ட் நைன்டீன்ல அவர் சும்மா இருப்பாருன்னு பார்த்தா மணிசங்கர் ஐயர் சும்மா இல்லை, நிறைய விஷயங்கள் பேசினாரு. அதுல குறிப்பா அவர் என்ன சொன்னாருன்னா, மோடி ஒரு நீச்ச ஆத்மி அப்படிங்கிற, அதாவது கீழ்த்தரமான மனிதன், கீழ் ஜாதி, அந்த மாதிரி மீனிங்ல வந்து நீச்ச ஆத்மி அப்படின்னு சொன்னாரு. உடனே எல்லாரும் வந்து அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி அதன் மூலமா வந்து பரப்புரைகள்லாம் இப்ப தேர்தல் பிரச்சாரத்துல எடுத்து ஆண்டு இது பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி அவர் சொல்றாரு. சரி, இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு சொன்னாரு, பத்தொன்பது சொன்னாரு, அவர் ஒரு மாதிரி அடக்கி உட்கார வச்சாங்க. எல்லாரும் சொன்னாங்க இது எங்க காங்கிரஸ் கட்சியினுடைய ஒப்பீனியன் கிடையாது, அவர் தனிப்பட்ட ஒப்பீனியன் சொல்லி கூட்டிட்டாங்க. அதே அவங்க வந்து ராகுல் காந்தி சௌகிதார் சோர்ஹைன்னு சொன்னதுக்கோ சோனியா காந்தி மௌத்கா சௌதாகர்னு சொன்னதுக்கோ அப்ப வந்து அவங்க அந்த மாதிரி சொல்லவே இல்லை. இது வந்து அவங்க அவங்க ரெண்டு பேருடைய தனிப்பட்ட ஒப்பீனியன், காங்கிரஸ் கட்சியினுடைய ஒப்பீனியன் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. இப்ப மத்தவங்க சொல்லும் போது மட்டும் சொல்றாங்க, சாம் பிட்ரோடாக்கு சொல்றாங்க, அதிரஞ்சன் சௌத்ரிக்கு சொல்றாங்க, மணிசங்கர் ஐயருக்கு சொல்றாங்க. உடனே ஜெயராம் ரமேஷ் உடனே வந்துருவாரு டிவில, காங்கிரஸ் கட்சியினோட ஒப்பீனியன் கிடையாது அப்படின்னு. அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் சொல்லல, அதை கவனிக்கணும் நீங்க. இப்ப இந்த மணிசங்கர் ஐயர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திருப்பியும் ஒரு கான்ட்ரவர்சி சொல்லியிருக்காரு. அந்த கான்ட்ரவர்சி என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு பேட்டியில வந்து பாகிஸ்தானை ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காரு. இந்தியாவை வந்து அதுவும் குறிப்பா இப்ப இருக்கிற பாஜக அரசு வந்து பாகிஸ்தானோட எப்ப பார்த்தாலும் மோதல் போக்கு வச்சுக்கிறாங்க, அது சரி கிடையாது, அவங்களுடைய நம்மளுடைய நெய்பர் அவங்க, அவங்கள நான் நல்லபடியா வச்சுக்கணும், நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க தான் இவங்க, வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து மசில் பவர் காமிக்கிறாங்க, அவங்க கிட்ட மட்டும் மசில் பவர் இல்லையா, அவங்க கிட்டயும் எல்லா விதமான ஆயுதங்கள்லாம் இருக்கு, அவங்க வந்து நினைச்சா அவங்க அவங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, அவங்க நினைச்சா அணு ஆயுதத்தை நம்ம மேல ஆட்டம் பாம்பன் தூக்கி நம்ம மேல போட முடியும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்தியா வந்து இந்த மாதிரி போகக்கூடாது, இன்னும் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும், அனுசரிச்சு போகணும் அப்படி இப்படின்னு நிறைய அறிவுரைகள்லாம் சொல்லிட்டு அணு ஆயுதத்தை வந்து உபயோகிச்சாக்க என்ன பண்ணுவாங்க, என்ன ஆகும் நாட்டுக்கு அப்படின்னு இவரு தெரியாம இருக்காங்க இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே கருத்தை தான் வந்து ஃபரூக் அப்துல்லாவும் சொல்லியிருக்காரு. அவங்க என்ன கையை கட்டிட்டு சும்மா இருப்பாங்களா, பிஓகே நாங்க எடுத்துருவோம்னு அமித்ஷா சொல்றாரு, அவங்க என்ன சும்மா இருந்துருவாங்களா, அவங்க கிட்ட வந்து ஆயுதங்கள் இல்லையா, போர் செய்ய மாட்டாங்களா, பொங்கி எழ மாட்டாங்களா அப்படின்னு ஃபரூக் அப்துல்லா, முன்னாள் chief minister of Jammu Kashmir, அவரும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இப்போ இங்க குறிப்பா என்ன பாக்குறோம்னா, இதுக்கு பதிலடி கொடுக்கும்போது மோடி வந்து ஒரு பிரபல அகில இந்திய டிவியில கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, மணிசங்கர் ஐயருக்கு குறிப்பா அவர் வந்து அந்த ஃபரூக் அப்துல்லா ரெண்டு பேருக்கும் அவர் குறிப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க பத்து வருஷமா பாகிஸ்தான் பத்திய டாபிக் வந்து பூட்டு போட்டு பூட்டிட்டோம், அதை பத்தி கண்டுக்கிறதே கிடையாது, நாங்க வந்து அதை பத்தி பேசுறதே கிடையாது. நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னா, பாஜக அரசு மத்தியில இருக்கிற அரசை பொறுத்த வரைக்கும், பல மாநிலங்களுக்கு அரசை பொறுத்த வரைக்கும், இந்திய மக்கள், இந்திய நாட்டினுடைய வளர்ச்சி, இந்திய நாட்டினுடைய நன்மை, இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு, அதுக்கப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வளர்ச்சி, இதை பத்தி இந்த மக்களுக்கு நாங்க புவரை எப்படி மேல கொண்டு வரணும், அபவ் பிலோ பாவர்ட்டி லைன்ல இருந்து எவ்வளவு மேல தூக்கணும், இதை தான் நாங்க கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்க வந்து மத்த பாகிஸ்தானை பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிக்கிறது கிடையாது, அது வேஸ்ட் ஆஃப் எனர்ஜி டைம் அப்படின்னு அவர் சொல்லி, அவங்க பாவம் ஏதோ ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பாடு சா சாப்பிடணும்ன்றது வேண்டிக்கலாம், அவ்வளவுதான். அந்த நிலைமையில இருக்கிற பாகிஸ்தானை பத்தி நம்ம என்னத்துக்கு பேசணும் அப்படின்னு மோடி வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கா உணர்ச்சி பூர்வமா ஒரு இது இன்டர்வியூல சொல்லிட்டாரு. இது ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு, இன்னொரு பக்கம் அமித்ஷா என்ன சொன்னாரு, பிஓகே வந்து நமக்கு நாங்க என்ன கேட்க எடுத்துக்கிறது, சண்டை எதுக்கு போடணும், அவங்களா வரப்போறாங்க நம்ம கிட்ட, அங்க நடக்கிற கிளர்ச்சிகள்லாம் பாருங்க அப்படின்னு. இதை பத்தி கூட நம்ம டிஎம் சேனல்ல வந்து தேன்மொழி அவர்கள் ஒரு வீடியோ பிரசன்ட் பண்றதா இருக்காங்க, எல்லாம் தயாராயிட்டு இருக்கு, நீங்க பார்க்கலாம். அதை பத்தி என்ன முக்கியமான இது, பிஓகே பத்தி முக்கியமான விஷயங்கள் அதுல வருது அந்த வீடியோல, அதை நீங்க பார்க்கலாம். அதை தவிர வந்து யோகி ஆதித்யநாத் வந்து ஒண்ணு சொல்லியிருக்காரு, ஆட்டம் பாம் இருக்குன்னு மணிசங்கர் ஐயர் சொல்றாரே, உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்னு யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் கேட்டபோது, அப்ப நம்ம கிட்ட இருக்கிற அணு ஆயுதங்கள்லாம் என்ன ஃப்ரிட்ஜில் வச்சு பாதுகாப்பா வைக்கிறதுக்காக வச்சிருக்கோம் அப்படின்னு ஒண்ணு கேட்டிருக்காரு. அதை தவிர ரொம்ப அழகான ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னாரு, நீங்க வேறங்க, அங்க ஏதாவது இங்க வந்து ஒரு பெரிய லெவல்ல ஒரு வெடி வெடிச்சாலே பாகிஸ்தான் அலறி அடிச்சுக்கிட்டு ஐயோ நாங்க ஒண்ணும் பண்ணல அப்படின்னு பதறாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம என்னத்துக்கு பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது, மோதல் வச்சுக்க போறோம். அவங்க அந்த நிலைமையில இருக்காங்க, ஒரு பெரிய வெடி வெடிச்சாலே பயந்துடுறாங்க, ஐயோ நாங்க ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு. ஏன்னா இன்டர்நேஷனல் லெவல்ல இருந்து இப்ப இது வந்து பழைய இந்தியா கிடையாது, இது நயா இந்தியா அப்படிங்கிறார், புதிய இந்தியா இது, இது வந்து எல்லாத்துக்கும் பதிலடி கொடுப்போன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி யாரை சப்போர்ட் பண்றாங்க, யாருக்கு ஆதரவா இருக்காங்கன்னு அவருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இப்ப மணிசங்கர் ஐயர் இந்த மாதிரி சொன்னதுக்கு மூணு தலைவர்கள் செமத்தியான பதிலடி, அதுவும் தரமான பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். சரி, மணிசங்கர் ஐயருக்கு ஏன் கோவம் வருது, என்ன வருதுன்னா, ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப தீவிரமான பாகிஸ்தான் ஆதரவாளர், அமான் கி ஆஷா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போவாங்க இவங்க, இங்க இருந்து ட்ரிப் எல்லாம் போவாங்க, போயிட்டு அங்க போய் லிட்ரேட் ஃபெஸ்டிவல், அந்த ஃபெஸ்டிவல், இந்த ஃபெஸ்டிவல், ஃப்ரெண்ட்ஷிப் இது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒண்ணுமே ஒத்து வரல, ஒன்னும் நடக்கவும் இல்லை. என்னைக்குமே இவங்க பாம்பேல நடந்த பிளாம் பிளாஸ்டையோ இல்ல வேற எந்த இடத்துல நடந்ததையோ, இது புல்வாமால நடந்ததையோ மணிசங்கர் ஐயர்லாம் நம்ம ராணுவத்தை தான் கேள்வி கேட்டுருக்காங்களே தவிர பாகிஸ்தானை இது வரைக்கும் கண்டிச்சதே கிடையாது. இதை தவிர என்ன இருக்கு அப்படின்னா, மணிசங்கர் ஐயரோட பொண்ணு பேரு யாமினி ஐயர். அவங்க வந்து ஒரு என்ஜிஓ நடத்துறாங்க, அதுக்கு பேர் வந்து சென்டர் ஃபார் பாலிசி ரிசர்ச் அப்படின்னு, சிபிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல அவங்க பிரசிடென்டா இருக்காங்க. அதை வந்து போன ஜனவரியில வந்து இந்த எஃப்சிஆர்ஏ நார்ம்ஸ் படி அவங்க அதெல்லாம் சரியா ஃபுல்ஃபில் பண்ணலன்னு சொல்லிட்டு அதை பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஃபண்ட்ஸ் ஃபாரின்ல இருந்து வரக்கூடாது. ஃபாரின்ல இருந்துனா உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டுல இருந்து எவ்வளவோ ஃபண்ட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கு, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து தடை பண்ணி நிறுத்திட்டாங்க. இவங்க உடனே என்ன பண்ணாங்க, அது ஒரு கோவம் அவங்களுக்கு. ஏன்னா இந்த என்ஜிஓஸ் எல்லாமே வந்து எந்த மாதிரி நாட்டுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கறத பல வீடியோல நம்ம பார்த்துட்டோம். அதுல முக்கியமானது வந்து இந்த ஃபோர்டு ஃபவுண்டேஷன், ஜார்ஜ் சோரோஸோட ஓப்பன் சொசைட்டி, இவங்கெல்லாம் தான் ஃபண்ட் பண்ணி நாட்டை குட்டிச்சோறு ஆக்கணும், இந்தியா வளரவே கூடாது, எப்படியாவது தடுத்து நிறுத்திடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய, சைனாவுக்கும் அதே ஆசை, அமெரிக்காவுக்கும் அதே ஆசை. அதுல இருந்ததுனால இந்த எஃப்சிஆர்ஏ நார்ம்ஸ் அவங்க சரியா ஃபாலோ பண்ணலன்னு, அதாவது என்ஜிஓ பேன் ஆகல, ஃபாரின் கரன்சி வாங்க முடியாது, பணம் இல்லைன்னா என்ஜிஓ எங்கேருந்து நடத்துறது, பணத்துக்காக தான் என்ஜிஓ நடத்துறது. அதனால அவங்க இவங்க என்ன சொல்லிருக்காங்க, நான் மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்டோட நான் ரிசைன் பண்ணிடுவேன்னு. ஒருவேளை அந்த கோவத்தினால கூட மணிசங்கர் ஐயர் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. மணிசங்கர் ஐயர் வந்து இந்த மாதிரி அவங்க பாகிஸ்தான் கிட்ட அணுகுண்டு இருக்கு, அவங்க நம்ம மேல தூக்கி போட்டுருவாங்க, அவங்க கிட்ட படை பலம் இருக்கு, அது இருக்கு, இதுக்கெல்லாம் சொல்லி நம்மள இந்தியா வந்து ஏன் பயமுறுத்துறாங்கன்னு தெரியல எனக்கு. பழைய மாதிரி இந்தியா கிடையாது அப்படிங்கறத அமித்ஷா திருப்பி திருப்பி சொல்றாரு, மோடிஜியும் சொல்றாரு, இந்த மாதிரி பழைய இந்தியா கிடையாது இது, நம்ம மக்களும் தைரியமா இருக்காங்க, நம்ம ராணுவ வீரர்களும் பயங்கர தைரியத்துல தான் இருக்காங்க, பதிலுக்கு பதில் அடி கொடுக்கறதுக்கு சரியா இருக்காங்க. ஆனா இவர் எதையோ சொல்லி ஏன் பயமுறுத்துறாரு அப்படின்னா, இவங்க வேணா பயந்துகிட்டு இருக்கலாம், மக்கள் பயப்படல, மற்ற ராணுவ வீரர்கள் பயப்படல, யாரும் பயப்படல. இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் உளறிக்கிட்டே தான் இருக்காங்க. இங்கேயும் வந்து தமிழ்நாட்டிலையும் சனாதனத்தை ஒழிப்பா இதெல்லாம் வந்து அவங்கள உடனே நார்த் இந்தியாவுக்கு வரக்கூடாது, ஓட்டு அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு. ஸோ ஆக மொத்தம் இவங்க வெற்றி பெற்று விடுவோம் அப்படிங்கிற ஒரு அதிக மகிழ்ச்சியில இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. நம்ம சந்தேகிக்கிறோம். நீங்களும் உங்க கருத்துக்கள்லாம் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.